எழுத்தறிவித்தவர் இறைவனாவார் என்ற போற்றலுக்குரிய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், துணை ஆசிரியர், தமிழாசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நாளைய சமுதாயத்தை சிறப்புற உருவாக்க இருக்கின்ற என் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் இந்த குறள் தாத்தாவின் அன்பு வணக்கம். எல்லாரும் குறள் தாத்தா வணக்கம் சொல்லுங்க. இப்ப தாத்தா எதுக்கு வந்திருக்கேன்னா, உங்க எல்லாரையும் திருக்குறளை படிக்க வைக்கணும், எல்லா குறளையும் படிக்க வைக்கணும். எப்படி படிச்சா எல்லா குறளையும் படிக்க முடியும்னு சொல்லி கொடுக்க வந்திருக்கேன். இதுக்காக தாத்தா தொடங்கியிருக்க திட்டம் பேர் என்ன தெரியுமா? மாணவ மாணவிகள் மனதில் திருக்குறளை பதிய வைக்கும் திட்டம் தொடங்கி இன்னைக்கு உங்க பள்ளிக்கு 1413வது பள்ளியா உங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கேன். தாத்தாவோட நோக்கம் எல்லா மாணவர்களையும் திருக்குறள் படிக்க வைக்கணும். உங்க மனசுல அன்பு இருக்கணும்னா, பண்பு இருக்கணும்னா, அடக்கம் இருக்கணும்னா, ஒழுக்கம் இருக்கணும்னா திருக்குறள் உங்க மனதில் இருக்கணும். எல்லாருடைய மனதிலையும் திருக்குறளை விதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். இப்படி தாத்தா எல்லா குறளையும் படிக்க நீங்க நினைக்கலாம். ஈஸியா படிக்கிற வழியை சொல்லித்தரேன். எப்படி ஈஸியா படிக்கிற வழியை அதையும் கேட்கலாம். என்னுடைய பையன் சின்ன பையனா இருக்கும்போது திருக்குறள் சொல்லிக் கொடுத்தேன். நான் சொல்லிக் கொடுத்ததை கேட்டு படிச்சானா 4ஆம் வகுப்புலேயே அத்தனை குறளையும் படிச்சுட்டான். படிச்சோன்னா இப்ப முதலமைச்சர் கலைஞர் இருந்தாரு, அண்ணனை கூப்பிட்டு பாராட்டினாரு. அந்த அரசு அண்ணனுக்கு 10,000 ரூபாய் பரிசு கொடுத்துச்சு. இப்ப நீங்க படிச்சீங்கன்னா இப்ப இருக்க முதலமைச்சர் உங்களுக்கு எவ்வளவு தெரியுமா கொடுப்பாரு? 25,000 ரூபாய். தாத்தா சொல்றபடி கேட்டு படிச்சீங்கன்னா உங்களாலையும் அந்த பரிசை மிக எளிமையாக படிச்சு வாங்க முடியும். அதுக்கு முன்னாடி அது மட்டும் இல்லாம அவன் அண்ணன் 6வது படிக்க 9வது படிக்க தேசிய அளவுல போட்டி நடந்துச்சு, திருக்குறள் திறனாய்வு போட்டின்னு. அதுல கலந்துக்கிட்டு திருக்குறளின் கருத்துக்களை எல்லாம் எழுதி டெல்லியில போய் துணை ஜனாதிபதி கிட்ட திருக்குறள் செல்வன் விருது வாங்கினான். இப்ப அண்ணன் இப்ப மத்திய பல்கலைக்கழகத்துல MA Tamil தான் படிச்சிருக்கான். தொடக்கமே தமிழ் தான் படிக்கிறான், அவன் படிச்சிட்டு இருக்கான். அப்ப எல்லாரையும் படிக்க வைக்கணுங்கிறதுக்காக தாத்தா வந்திருக்கேன். சரியா? தாத்தா கவனமா கேட்கணும். அதுக்கு முன்னாடி திருக்குறளை பற்றிய அடிப்படை உங்க எல்லாருக்கும் தெரியணும். தெரிஞ்சா அதை படிக்கிறது ஈஸி. அதனால திருக்குறளை பற்றிய கேள்வி கேட்பேன், தெரிஞ்சவங்க சொல்லுங்க, தெரியலன்னா தாத்தா இன்னைக்கு சொல்லி கொடுத்துருவேன். இன்னையிலேருந்து யாரும் திருக்குறளை மறக்க மாட்டீங்க, இந்த குறள் தாத்தாவையும் மறக்க மாட்டீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? இப்ப கேள்வி கேட்கலாமா? கேள்வி கேட்க நான் ரெடியா இருக்கேன். பதில் சொல்ல எல்லாம் ரெடியா இருக்கீங்களா?
கேள்விகளை கேட்கத்தான் நான் ரெடி, அதுக்கு பதில்களை சொல்லிடத்தான் நீங்க ரெடியா? குறள் கேள்விகளை கேட்கத்தான் நான் ரெடி, அதுக்கு பதில்களை சொல்லிடத்தான் நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, அதுக்கு நீங்க ரெடியா? இப்ப கேள்வி கேட்கலாமா? முதல் கேள்வி, திருக்குறளை எழுதியவர் யார்? அவர் எத்தனை குறள்களை எழுதியிருக்கிறார்? 1330. அடுத்த கேள்வி, திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் இருக்கு? அதை எல்லாரும் சேர்ந்து நீங்க சொல்லவில்லை, ரொம்ப எளிமையாக தெரியும். 1330. அந்த கடைசியில் ஜீரோ எடுத்துட்டா மிச்சம் எவ்வளவு? அதான் அதிகாரம். மிக ஏழு 10ஆல பெருக்கணும், 10ஆல வகுக்கணும், அவ்வளவுதான். 1330, அந்த ஜீரோ எடுத்துட்டா மிச்சம் எவ்வளவு? 133. மிக உங்களோட மனசுல பதிவு வச்சுங்க. அடுத்த கேள்வி, ஒரு குறள் எத்தனை அடிகள் கொண்டது? 7 என்பது தவறு. ஒரு குறள் 7 அடியிலேயே இருக்கு. எத்தனை அடி கொண்டது? ஈரடி தான். குறள் என்பது ஈரடி. நான் கேட்கிற கேள்வி ஒன்னாம் வகுப்புக்கே தெரிஞ்சிருக்கணும். பரவாயில்ல, இன்னைக்கு தெரிஞ்சுங்க. இன்னைக்கு தாத்தா சொல்லி கொடுக்கறத 100 வருஷம் ஆனாலும் நீங்க மறக்க கூடாது. ஈரடி தான் அதுக்கு பேர். சரியா? 2 அடி. அடுத்த கேள்வி, ஒரு குறளில் எத்தனை சீர்கள் உள்ளது? உலகத்தில் எத்தனை கண்டங்கள் இருக்கு? அது குறள்ல வச்சுட்டார் திருவள்ளுவர். பார்த்து அப்பவே தெரிஞ்சுங்க. சரி, அடுத்தது 133 அதிகாரம் இருக்கு இல்லையா? ஒரு அதிகாரத்தில் எத்தனை குறள் இருக்கு? 10 குறள். உறக்க வரணும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணுமே. ஒரு பையன் சொல்றானே, அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கணும். 10. அப்புறம் 133 அதிகாரம் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒரு தலைப்பு பெயர் இருக்கு. அதுல முதல் அதிகாரத்தின் பெயர் என்ன? கடவுள் வாழ்த்து. முதல் அதிகாரம் பெயர் கடவுள் வாழ்த்து. ரெண்டு ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒரு பெயர் இருக்கு. அதுல ஒரு அதிகாரம் பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் உங்களுக்காகவே எழுதுன மாதிரி இருக்கும் ஒரு அதிகாரம். அந்த அதிகாரம் பேர் அப்படிதான் இருக்கும். அந்த அதிகாரத்தில் இருக்க 10 குறள் அப்படிதான் இருக்கும். அந்த அதிகாரத்தின் பெயர் என்ன? கல்வி. வெரி குட், கல்வி. அந்த அதிகாரமே கல்வி. சரி, அடுத்த கேள்வி, அது எத்தனையாவது அதிகாரம்? 40வது அதிகாரம். எல்லாம் இந்த பக்கம் தான் வந்திருக்கு. வெரி குட், பரவாயில்ல. 40வது அதிகாரம். அடுத்த கேள்வி, அந்த அதிகாரத்தில் முதல் குறள் என்ன? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதான் இந்த கல்விங்கிற அதிகாரத்துல முதல் குறள். அந்த ஒரு குறளுக்கு நிறைய சிறப்பு இருக்கு. அந்த ஒரு குறளுக்கே நிறைய சிறப்பு இருக்கு.
அவ்வளவு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 10 குறள் இருக்கா? கல்விங்கிற அதிகாரத்திலையும் 10 குறள் இருக்கா? அதுல 9 குறள் இல்லாத சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த குறள்ல துணைக்கால் இருக்காது. துணைக்கால் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன் தெரியுமா துணைக்கால் இல்லாம கொடுத்திருக்காருன்னா, இந்த கல்வியை எடுத்து யாரெல்லாம் சிறப்பா படிக்கிறாங்களோ அவங்களுக்கு யாருடைய துணையும் தேவையில்லை. அந்த கல்வியே அவங்களை உயர்த்தி மேலையாக்கி புகழடைய வச்சிடும். நீங்க மட்டும் நல்லா படிச்சிட்டீங்கன்னா போதும், இந்த உலகத்தையே நீங்க சுத்தி வரலாம். கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எல்லா சிறப்பும் இந்த கல்வி உங்களுக்கு கொடுக்கும். அதைத்தான் திருவள்ளுவர் கல்விங்கிற அதிகாரத்துல சொல்றாரு. அந்த அதிகாரம் மட்டுமல்ல, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பண்புடைமை, வாய்மை, இப்படி ஒவ்வொரு அதிகாரமும் சிறப்புக்குரியதுதான். அதனாலே எல்லாரும் திருக்குறளை எடுக்கணும், திருக்குறளை படிக்கணும், திருக்குறளை எடுக்கணும், திருக்குறளை எடுக்கணும். மாணவரே மாணவரே திருக்குறளை எடுங்க, அதுல நல்ல நல்ல பொருள் இருக்கு, புரிஞ்சு நல்லா படிங்க. மாணவரே மாணவரே திருக்குறளை எடுங்க, அதுல நல்ல நல்ல பொருள் இருக்கு, புரிஞ்சு நல்லா படிங்க. முத்து முத்து சொல்லாலே நல்லா படிக்க முடியும் ஒன்னால, முத்து முத்து சொல்லாலே நல்லா படிக்க முடியும் ஒன்னால. மாணவரே மாணவரே திருக்குறளை எடுங்க, அதுல நல்ல நல்ல பொருள் இருக்கு, புரிஞ்சு நல்லா படிங்க. இரண்டு அடியிலத்தான் எத்தனை கருத்து பாரு, அதே நாளும் படிச்சு வந்தா உனக்கு நல்ல பேரு. இரண்டு அடியிலத்தான் எத்தனை கருத்து பாரு, அதே நாளும் படிச்சு வந்தா உனக்கு நல்ல பேரு. இத சொல்ல சொல்லவும் பிடிக்குதில்லை, குறள் படிக்க நினைக்குதில்லை, இன்னும் சொல்லவும் நிறைய இருக்கு, இந்த நாள் மட்டும் போதாது அதுக்கு. மாணவரே மாணவியரே திருக்குறளை எடுங்க, அதுல நல்ல நல்ல பொருள் இருக்கு, புரிஞ்சு நல்லா படிங்க. கல்வி என்று ஒரு அதிகாரம் பாரு, அதுல கற்க கசடரன்னு ஒரு குறள் இருக்கு கேளு. துணைக்கால் இல்லா குறள் அதுதான், அதை படிச்சு பார்த்தா தெரிஞ்சிருந்தா. காலையும் மாலையும் தினம் படிக்கணும், படிச்சு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். மாணவரே மாணவரே திருக்குறளை எடுங்க, அதுல நல்ல நல்ல பொருள் இருக்கு, புரிஞ்சு நல்லா படிங்க.
உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் மொழி இருக்கு. அதுல நம்ம மொழிக்குத்தான் இத்தனை உயர்வான ஒரு நூல் கிடைச்சிருக்குது. நம்முடைய தாய்மொழி என்ன? தமிழுக்கு தான் கிடைச்சிருக்கு, வேற எந்த மொழிக்கும் கிடைக்கல. அதனால உலகத்தில் இருக்க அறிஞர்கள்லாம் நம்மளுடைய திருக்குறளை எடுத்து அவங்க அவங்க மொழியில மொழிபெயர்த்து உலகம் முழுவதும் படிக்கிறாங்க. அவ்வளவு கருத்துக்கள் அதில் இருக்கு. அதுல நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தி இருந்தார் இல்லையா, அவருக்கு இதோடைய கருத்து சிறப்புகள் தெரிஞ்சிருக்கு. இத்தனை சிறப்புள்ள புத்தகமா அதை தானும் படிக்கணும்னு அவருக்கு ஆசை. ஆனா திருக்குறள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கு, இந்தியில மொழிபெயர்த்திருக்கு, இது மாதிரி பல மொழிகளை மொழிபெயர்த்திருந்தாலும் அவருக்கு என்ன ஆசைன்னா திருவள்ளுவர் எழுதுன தமிழ்லயே படிக்கணும்னு ஆசை. ஆனா அவருக்கு தமிழ் தெரியாதே. கடவுள்கிட்ட என்ன தெரியுமா வேண்டிக்கிட்டாரு? நான் மீண்டும் பிறந்தால் தமிழனாக பிறக்க. எப்போ படிக்கணும் குறளை, எப்போ படிக்கணும்? காலையிலே எழுந்தவுடன் குறளை படிக்கணும். எப்போ படிக்கணும் குறளை, எப்போ படிக்கணும்? காலையிலே எழுந்தவுடன் குறளை படிக்கணும். தினமும் படிக்கணும் குறளை, தினமும் படிக்கணும். மனதில் உறுதி எடுத்துக்கிட்டு தினமும் படிக்கணும். எப்போ படிக்கணும் குறளை, எப்போ படிக்கணும்? காலையிலே எழுந்தவுடன் குறளை படிக்கணும். இப்போ நீங்க சொல்றீங்க காலையில படிச்சா மனப்பாடம் ஆகணும். ரொம்ப நேரம் எடுத்துக்க சொல்ல, ஒரு நாளைக்கு ஒரு 15 நிமிடம் எனக்கு போதும். ஒரு நாளைக்கு 15 நிமிடம் காலையில படிச்சா போதும். மற்ற நேரத்துல உங்க பாட புத்தகத்தை எடுத்து படிங்க. அம்மா அப்பாவுக்கு வீட்டு வேலைக்கு அப்பாவுக்கு உதவியா இருங்க, விளையாடுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனா ஒரு நாளைக்கு எத்தனை எவ்வளவு நேரம் படிக்கணும்? 15 நிமிடமாவது படிக்கணும். அதுக்கு மேல படிக்கிறது உங்க விருப்பம். குறைஞ்சபட்சம் 15 நிமிடமாவது படிக்கணும். சரியா? நம்ம ஒரு நாளைக்கு சாப்பிடாம இருப்போமா? ஒரு நாளைக்கு தூங்காம இருப்போமா? நமது வாழ்க்கைக்கு உயர்வையும் புகழையும் பெருமையும் தரக்கூடிய திருக்குறளை ஒரு 15 நிமிடமாவது படிக்கலாம் தானே? சரி, காலை எழுந்திருக்கிறீங்க, அந்த திருக்குறள் புத்தகத்தை கையில் எடுக்கிறீங்க, அதை பக்கம் திருப்புறீங்க. அதுல முதல் அதிகாரம் என்ன வரும்? முதல் அதிகாரம் இந்த பக்கம் என்ன ஒரு குறள் கூட வர மாட்டேங்குது, தெரியல. முதல் அதிகாரம் என்ன? கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்து. மேல கடவுள் வாழ்த்து இருக்கும், கீழே 10 குறள் இருக்கும். ஒரு குறள் 2 அடியில இருக்கும், ஒரு குறள்ல 7 சீர் இருக்கும். நல்லா படிக்கிற மாணவர் கவனிங்க. ஒரு 2 நாளைக்கு நீங்க என்ன தெரியும் செய்யணும்னா, எழுத்து கூட்டி ஒவ்வொரு சீரா படிக்கணும். எழுத்து கூட்டி தான் ஒவ்வொரு சீரா படிக்கணும். எப்படின்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, கற்றதனால் ஆய பயனன்கொள் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். எப்படி இந்த 10 குறள் இருக்கு இல்லையா அந்த கடவுள் வார்த்தை அதிகாரத்தை, அதை திரும்ப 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 ஒரு 2 நாள் படிக்கணும். அப்படி படிச்சீங்கன்னா எழுத்து பிழை இல்லாம உச்சரிப்பு நல்லா உங்க உதட்டுல நாக்குல மனசுல அப்படியே படிஞ்சிடும். அதுக்கப்புறம் அது வேகமா படிக்க உங்களுக்கு வரும், முடியும். சேர்த்து படிக்கலாம். எப்படி படிக்கலாம்? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனொன்கொள் வாளறிவன் நற்றால் தொழார் எனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை. இப்படி வேகமா படிக்கலாம். அப்படி எத்தனை நாள் படிக்கணும்னா 5 நாள் படிக்கணும். 2 நாள் எழுத்து கூட்டி படிக்கிறீங்களா? 5 நாள் வேகமா படிக்கிறீங்களா? 5 2 எத்தனை? 7. ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள் இருக்கு? இந்த ஒரு வாரத்துல யாரெல்லாம் ஒரு நாள் கூட விடாம இந்த திருக்குறளை எடுத்து படிக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த 10 குறள், அதாவது கடவுள் வாழ்த்துங்கிற அதிகாரம் அப்படியே மனப்பாடம். நல்ல ஒரு அதிகாரம் மனப்பாடம் ஆன பிறகுதான் ரெண்டாவது அதிகாரம் எடுக்கணும். ரெண்டாவது அதிகாரம் என்ன? வான் சிறப்பு. வான் சிறப்பை எடுத்து ஒவ்வொரு சீரா எழுத்து கூட்டி எத்தனை நாள் படிக்கணும்னு சொல்லி கொடுத்தேன்? 2 நாள். வேகமா எத்தனை நாள் படிக்கணும்னு சொல்லி கொடுத்தேன்? 5 நாள். இப்படி படிச்சீங்கன்னா இந்த ரெண்டாவது அதிகாரமா வான் சிறப்பு மனப்பாடம் ஆயிடும். இந்த ரெண்டாவது அதிகாரம் நல்லா மனப்பாடம் ஆன பிறகு அதுக்கப்புறம் தான் மூணாவது அதிகாரம் எடுக்கணும். மூணாவது அதிகாரம்னா நீத்தார் பெருமை. இன்னும் சிறப்பாக சொல்லிடுறேன். இப்போ ஒரு அதிகாரத்தை நீங்க எப்படி எடுத்துக்கணும்னா, நம்ம வாய்ப்பாடெல்லாம் மனப்பாடம் பண்ணணும் இல்லையா? ஒரு வாய்ப்பாடு நல்லா மனப்பாடம்னா அடுத்ததுக்கு போவோம். அதே மாதிரி அந்த அதாவது தலைப்பு கடவுள் வாழ்த்துன்னு சொன்னா கிடுகிடுன்னு இந்த 10 குறள் சொல்ற மாதிரி மனப்பாடம் பண்ணிக்கணும். வான் சிறப்புன்னு சொன்னா கிடுகிடுன்னு இந்த 10 குறள் சொல்ற மாதிரி மனப்பாடம் ஆகிடும். இப்படி படிச்சீங்கன்னா தான் மிக எளிமையாக அத்தனை குறளையும் படிக்கிறதுக்கான வழி. இதே மாதிரி தான் அண்ணனுக்கு சொல்லி கொடுத்தேன். அண்ணன் அத்தனை குறளையும் படிச்சேன். அண்ணன் என்னென்ன செஞ்சிருக்கான்னு ஐயாட்ட கொடுத்துருக்கான். ஒரு மாடல் கொடுத்துருக்கேன். நேரம் கிடைக்கும் போது படிங்க, உங்களுக்கு படிக்க ஆர்வம் வரும். எல்லாராலையும் முடியும். இது என்னால தான் முடியும், உன்னால தான் முடியும் இல்லை. நினைச்சீங்கன்னா அத்தனை பேராலையும் படிக்க முடியும். ஆனால் ஒரே வழி, நீங்க ஒரு நாள் கூட திருக்குறளை படிக்காத நாளே இருக்கக்கூடாது. ஒரு 10 நாள் படிச்சுட்டு போட்டா வராது, ஒரு மாசம் படிச்சுட்டு போட்டா வராது. எழுத்தாது முடிக்கிற வரைக்கும் நிப்பாட்டக்கூடாது. உங்களுக்கு சொல்லியிருக்கேன், 15 நிமிடம் தானே சொல்லியிருக்கேன், முடியும். சரியா? எல்லாராலையும் முடியும். அது ஏன்னா உங்க அன்பு வேணும்னா பண்பு இருக்கு, எல்லாமே அதுல இருக்கு. நமக்கு என்னென்ன வாழ்க்கைக்கு தேவையோ அத்தனையும் அந்த திருக்குறள் இருக்கு. என்னென்ன இருக்கு? அன்பு இருக்கு, பண்பு இருக்கு, அடக்கம் இருக்கு, எல்லாமே இருக்கு. என்ன இருக்கு? எல்லாமே அதுல இருக்குதானே? அன்பும் உண்டு பண்பும் உண்டு படி ராஜா, திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா. அன்பும் உண்டு பண்பும் உண்டு படி ராஜா, திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா. என்ன என்ன வேணும் உனக்கு கேளு ராஜா, என்ன என்ன வேணும் உனக்கு கேளு ராஜா, குறளில் எல்லாமே இருக்குது பாரு ராஜா.
அன்பும் உண்டு பண்பும் உண்டு படி ராஜா, திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா. பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு, குறள் புறம் பேசக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு. பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு, குறள் புறம் பேசக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு. நன்றி மறக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கு, நன்றி மறக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கு. இது போல் நல்ல கருத்துக்கள் அதிலே அடங்கி இருக்கு. அன்பும் உண்டு பண்பும் உண்டு படி ராஜா, திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா. தாத்தா சொன்னதை கேட்டு இன்று முதல் நான் திருக்குறளை படிக்க தொடங்குவேன், இனிமேல் நான் ஒரு நாள் கூட திருக்குறளை படிக்காமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு யாரெல்லாம் உறுதி எடுத்துக்கிறீங்களோ அவங்க மட்டும் கை தூங்க பார்க்கலாம். யாரால முடியும் நம்பணும். மிக மிக எளிது. தினசரி படிச்சீங்கன்னா இந்த பக்கம் ரொம்ப கஷ்டப்பட்டு கை தூக்குறானோ என்னமா 100 கிலோ வெயில தூக்குற மாதிரி முடியும். எல்லாராலையும் முடியும், கஷ்டமே கிடையாது. கை கீழே போடுங்க, கை கீழே போடுங்க. இப்ப தாத்தா சொன்னதை அப்படி திருப்பி சொல்றீங்களா? திருக்குறள் நமது உடைமை, அதை படிக்காமல் இருப்பது மடமை. இதனை மனதில் நிறுத்தி விடா முயற்சி எடுத்து படிப்போம், நாங்க படிப்போம், திருக்குறளை நாங்க படிப்போம். படிப்போம், நல்லா படிப்போம், திருக்குறளை நல்லா படிப்போம். தினமும் தினமும் படிப்போம், காலை எழுந்தவுடன் படிப்போம். குறள் அத்தனையும் படித்து எங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்ப்போம். படிச்சவங்க பள்ளிக்கு பெருமை சேர்ப்பீங்களா? இப்ப அமர்ந்திருக்கிற மாணவர்கள்ல ஒரு 20% கூட வாய் திறக்கல. அமர்ந்திருக்க 20 பேர் நல்ல வேற விஷயம் நல்லா உறக்க பேசுறீங்க. இது அதிரணும், இந்த பள்ளியே அதிரணும். அப்படி இருந்துக்கணும். திருக்குறள், இது குறள் நமக்கு கிடைச்ச உயிர், உயிருக்கு அணிகலனாக இருப்பது குறள். இது ஒவ்வொருத்தரும் மனசுல வச்சுக்கணும். தாத்தா என்ன ஆசைன்னா நாடு முழுவதும் போய் எல்லா மாணவர்களையும் படிக்க வைக்கணும். ஏன் படிக்க வைக்கணும்? ஏன் படிக்கணும்? சமுதாயம் நல்லா இருக்கணும்னா ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் திருக்குறள் இருக்கணும். அதுக்காக தாத்தா இன்னைக்கு சுத்திக்கிட்டே இருக்க. எத்தனா பள்ளி உங்க பள்ளிக்கு வந்திருக்கேன்னு சொன்ன இன்னைக்கு 1413வது பள்ளி. இதுக்கு நீங்க ஒரு ஊக்கம் கொடுக்க மாட்டீங்க, குரக்க கொடுக்கணும் குரல். சரியா? தாத்தா சொல்ற இப்ப சொல்லுங்க. தாத்தா சொல்றது பின்னாடி திருப்பி சொல்றீங்களா? என்றும் நாங்கள் நேர் வழியில் நடக்க திருக்குறளின் சிறப்பை எல்லாம் பாடி நாங்க குறளை படிக்க ஊக்கம் கொடுக்க எங்கள் பள்ளியை தேடி தாத்தா வந்தாரு. குறள் தாத்தா வந்தாரு. படிக்க சொன்னாரு. குறளை படிக்க சொன்னாரு. நல்ல நல்ல கருத்து எல்லாம் திருக்குறளில் இருக்குதுன்னு தாத்தா சொன்னாரு. குறள் தாத்தா சொன்னாரு. தினமும் தினமும் குறள படிச்சா அறிவு நல்லா வளரும்னு தாத்தா சொன்னாரு. குறள் தாத்தா சொன்னாரு. கோடி நூல்கள் இருந்தாலும் திருக்குறள் தான் உயர்ந்ததுன்னு தாத்தா சொன்னாரு. குறள் தாத்தா சொன்னாரு. உலக மக்கள் அனைவருமே குறளை படிக்க வேணும்னு தாத்தா சொன்னாரு. குறள் தாத்தா சொன்னாரு. எல்லாரும் நல்லா படிப்பீங்களா? தாத்தா இங்க வந்தாரு, பேசினாரு, பாட்டெல்லாம் பாடினாரு, ஜாலியா இருந்துச்சு அப்படின்னு மிக மறந்துட மாட்டீங்க தானே? இன்னைக்கு தாத்தா சொல்லி கொடுத்ததை 100 வருஷம் ஆனாலும் நீங்க மறக்க கூடாது. எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்க கூடாது. இனிமே திருக்குறளை மறக்கவே மாட்டீங்க தானே? இனிமே கண்டிப்பா திருக்குறளை மறக்கவே மாட்டீங்க தானே? யாரும் பேசக்கூடாது. மறக்காதே குறளை மறக்காதே, மறக்காதே குறளை மறக்காதே, சும்மா நீயும் இருந்து விடாதே, சும்மா நீயும் இருந்து விடாதே, திருக்குறளை படிக்க மறந்து விடாதே, மறக்காதே குறளை மறக்காதே, மறக்காதே குறளை மறக்காதே.
திருக்குறளை தினமும் தானே படிக்கணும். அப்படி படிச்சீங்கன்னா அத்தனையும் படிக்கலாம், ஜெயிக்கலாம். திருக்குறளை தினமும் தானே படிக்கணும். என்ன என்ன வேணும் உனக்கு எல்லாம் இருக்குதே, உன் வாழ்வு உயர தேவை அதில் கொட்டி கிடக்குதே. அன்பு பண்பு அறம் என அனைத்தும் இருக்குதே. இதை படித்து வந்தால் உனக்கு தானே நன்மை இருக்குதே. இதை படித்து வந்தால் உனக்கு தானே நன்மை இருக்குதே, நன்மை இருக்குதே, நன்மை இருக்குதே. திருக்குறளை படித்து வாருங்கள், படித்தால் அறிவு வளரும் சொன்னா கேளுங்கள். தினமும் குறளை படித்து வாருங்கள், அதனுள் நன்மை எல்லாம் இருக்கு கேளுங்கள். திருக்குறளை படித்து வாருங்கள், படித்தால் அறிவு வளரும் சொன்னா கேளுங்கள். எடுங்கள் திருக்குறளை படிங்கள் தினம் அதனை படிக்க முடியும் அன்றோ, முழுதும் படிக்க முடியும் அன்றோ. அன்பும் அறமுமே தழைத்து ஓங்கவே வள்ளுவர் தந்தாரே, குறளை வள்ளுவர் தந்தாரே. எடுங்கள் திருக்குறளை படிங்கள் தினம் அதனை படிக்க முடியும் அன்றோ, முழுதும் படிக்க முடியும் அன்றோ. குறள் போல என்றும் வாழ்க எனதருமை செல்லங்களே, நாளும் நீங்கள் குறள் படித்து நன்மையெல்லாம் அடையுங்களே. திருக்குறள் படித்து அறிவினை வளர்த்து உயர்ந்திட வேண்டும் பிள்ளைகளே. குறள் வழி நடந்து நன்மையை அடைந்து வாழ்ந்திட வேண்டும் செல்லங்களே. நீங்கள் வாழ்ந்திட வேண்டும் செல்லங்களே. நீங்கள் வாழ்ந்திட வேண்டும் செல்லங்களே என்று வாழ்த்தி என்னை பேச வாய்ப்பளித்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், துணை ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் உள்ளிட்ட இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி கூறுவதோடு, நான் சொன்னதை கனிவுடன் அழகாக கேட்ட என் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.